மனைவி என்பது வாழ்க்கையின் துணை அல்ல, உயிரின் துணை. மனைவி என்பது கணவனின் அரை உடல். அவள் கணவனுடன் சமமான பங்கு வகிக்கிறாள். sirantha manaivi என்பது ஆணின் நிழல் அல்ல, அவனது உயிரின் வலிமை. அவள் இல்லாதால் இல்லம் வெறுமை, அவள் இருந்தால் இல்லம் தெய்வீகமாகிறது. அன்பில் அடங்கியதே மனைவியின் ஆற்றல். அன்பு கொண்ட மனைவி இல்லம் தெய்வமாகும். சிறந்த மனைவி தன் கணவனை கட்டுப்படுத்தவில்லை, அவனை அன்பால் வழிநடத்துகிறாள். அவளது மென்மை ஒரு சக்தி. அது குடும்பத்தை அமைதியில் நிலைநிறுத்தும். அவளது பொறுமைதான் இல்லத்தின் காவல். ஒரு இல்லத்தின் நிம்மதி ஒரு பெண்ணின் பொறுமையில் தங்கியுள்ளது. மனைவி கோபத்தை அடக்கி அமைதியை வளர்த்தால் அந்த இல்லம் எப்போதும் வளம் பெறும். அவள்தான் இல்லத்தின் சக்தி. அவளது மௌனம் பலமுறை தெய்வீக பதிலாகும். sirantha manaivi கணவனின் துன்பத்தையும் தன் துன்பமாக உணருவாள். பிறர் துன்பத்தில் பங்கெடுப்பதே உண்மையான அன்பு. sirantha manaivi கணவனின் துன்பத்தை பார்த்து தூரம் நிற்க மாட்டாள், அவனுடன் நிற்பாள். அவள் கணவனின் வலியில் அழுவாள், அவனின் மகிழ்ச்சியில் சிரிப்பாள். அவள் சாந்தி, ஆனால் அவளின் அமைதி ஒரு வலிமை. sirantha manaivi கோபம் கொள்ள மாட்டாள், ஆனால் அவளது அமைதி ஒரு எச்சரிக்கை. அவளது அமைதி பலமுறை இல்லத்தின் அடித்தளத்தை காக்கும் சக்தி. அவள் பேசாமல் தன் அன்பால் மாற்றங்களை உருவாக்குவாள். அவள் கல்வியால் அல்ல, கருணையால் பெரியவள். கருணையில்லாத அறிவு வீண். sirantha manaivi அறிவாளியாக இருப்பதோடு இதயமுள்ளவளாகவும் இருப்பாள். அவளது கருணை தன் குடும்பத்தையே அல்ல, அவள் சந்திக்கும் ஒவ்வொருவரையும் காப்பாற்றும் சக்தி. மனைவிதான் இல்லத்தின் தெய்வம். அவள் இல்லத்தில் நுழைந்தவுடன் வீடு ஆலயமாகிறது. sirantha manaivi தன் சுத்தத்தால், தன் நம்பிக்கையால், தன் அன்பால் அந்த இல்லத்தை புனிதமாக்குகிறாள். அவள் பூஜை செய்யும் முன் அவளது இதயம் ஏற்கனவே பூஜை செய்கிறது. sirantha manaivi தன் கணவனை உயர்த்துவாள். ஒரு பெண்ணின் மௌன ஆதரவு ஒரு அரசனையும் உருவாக்கும். மனைவி அவன் குறைகளை அல்ல, அவன் திறமைகளை காண்கிறாள். அவளது நம்பிக்கை கணவனுக்கான உந்து சக்தியாக மாறும். sirantha manaivi கணவனை மட்டுமல்ல, ஒரு மனிதனையே உருவாக்குவாள். அவளது பக்தி இல்லத்தின் ஒளி. எந்த இல்லத்திலும் மனைவியின் பக்தி இருந்தால் அந்த இல்லம் எப்போதும் பாதுகாப்பில் இருக்கும். அவள் கடவுளை மட்டுமல்ல, தன் கணவனையும் குடும்பத்தையும் தெய்வமாகக் காண்கிறாள்.
அவளது பக்தி தெய்வத்தை வீட்டுக்குள் நிறுத்தி வைக்கும். sirantha manaivi வெளிச்சம் அல்ல, வழிகாட்டும் ஒளி. ஒளி பார்க்கும் கண் மனைவி. அவள் இல்லாமல் வாழ்வின் திசை காண முடியாது. அவள் மகிழ்ச்சி, அவள் தியாகம், அவள் அமைதி, இவை இல்ல வாழ்க்கையின் திசைகாட்டி. sirantha manaivi என்பது தன் கணவனுக்கும் குடும்பத்திற்கும் தெய்வத்தின் பரிசு. மனைவி என்பது வாழ்வின் அலங்காரம் அல்ல, அவள் வாழ்வின் ஆதாரம். அவள் தன் அன்பால் குடும்பத்தை காக்கிறாள், தன் பொறுமையால் சமுதாயத்தை உருவாக்குகிறாள். அவளது இதயம்தான் தெய்வம் வாழும் ஆலயம்.